அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தேழாம் நாள், வளர்புறை துவாதசி திதி இரவு பத்து இருபத்தாறு மணி வரை, பிறகு திரியோதசி. அஸ்வினி நட்சத்திரம் காலை ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு மணி வரை, பிறகு பரணி. யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் பத்து நாற்பத்தஞ்சு தொடக்கம் பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி தொடக்கம் ஏழு முப்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று பரணி தீபம். சர்வதேச கன உலோக தினம். நடிகர் ரஜினிகாந்த் பிறந்த தினம். இன்றைய நன்னாளில் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க, தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, புதிய பொறுப்பினை ஏற்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.